வணக்கம் மக்களே, டீ கடையில உட்கார்ந்து லைஃப் பத்தி பேசுற மாதிரி இன்னைக்கு ஒரு டீப் மேட்டர் பத்தி அலசலாம். ஓம், இந்த வார்த்தையை கேட்ட உடனே உங்களுக்கு என்ன தோணுது? இது வெறும் ஒரு சத்தம்னு நினைக்கிறீங்களா? இல்ல, அதையும் தாண்டி ஒரு பெரிய விஷயம் இருக்கு. ஓம்னு சொன்ன உடனே நம்ம மைண்ட் வாய்ஸ்ல என்ன வரும்? கோயில்ல கேக்குற அந்த சத்தம், இல்லனா ஆட்டோ பின்னாடி இருக்கிற அந்த ஸ்டிக்கர், அவ்ளோதானா? ஆனா சத்தியமா இல்ல. அந்த ஒரே சத்தத்துல ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அதத்தான் இன்னைக்கு நம்ம டீகோட் பண்ண போறோம்.
பாத்துக்கோங்க, சுமார் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மாண்டூக்கிய உபநிஷதம்னு ஒரு சின்ன புக், ரொம்ப சின்ன புக். அதுல வெறும் பன்னெண்டு வரி தான் இருக்கு. ஆனா அந்த பன்னெண்டு வரியில இந்த ஓம் சத்தத்துக்குள்ள யூனிவர்ஸோட சீக்ரெட்டே அடங்கி இருக்குன்னு சொல்றாங்க. கேட்டாலே வேற லெவல்ல இருக்குல்ல?
சரி, வாங்க இப்போ இதுக்குள்ள ஆழமா போலாம். சோ இந்த ஓம்ங்கிறது வெறும் ஒரு சவுண்டே கிடையாது. அது அது ஒரு மேப், உங்க மனசோட மேப். நம்ம கான்ஷியஸ்னஸ்ல நாலு டிஃப்ரெண்ட் கியர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த ஓம பிரேக் பண்ணா அ, ஓ, ம இப்படி மூணு சத்தம் வரும். இப்போ இங்கதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ட்விஸ்டே இருக்கு. இந்த மூணு சவுண்டும் நாம தினமும் அனுபவிக்கிற மூணு மனநிலைகளோட, அதாவது த்ரீ ஸ்டேட்ஸ் ஆஃப் மைண்டோட பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது. எப்படின்னு பாப்போமா?
ஆல்ரைட், சோ இப்போ இந்த மூணு ஸ்டேட்ஸையும் நம்ம மைண்ட்ல டெய்லி ஓடுற ஒரு மூணு டிஃப்ரெண்ட் மூவிஸ் மாதிரி பார்ப்போம், ஓகேவா? வாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டேட்க்கு உள்ள போலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆ சத்தம். இதுதான் விழிப்பு நிலை, அதாவது நம்ம வேக்கிங் ஸ்டேட். பேசிக்லி நம்ம டெய்லி ஹசல், காலையில எந்திரிச்சு பஸ்ஸ பிடிக்கிறது, நான் ஸ்டாப்பா வாட்ஸ்அப் செக் பண்றது, டிராஃபிக்ல போராடுறது, பணத்துக்கு பின்னாடி ஓடுறது, நம்ம ஃபுல் ஃபோக்கஸும் எப்பவுமே வெளி உலகத்துல தான் இருக்கு இல்லையா?
ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த சத்தம் ஊ. இதுதான் கனவு நிலை, த ட்ரீமர். தூங்கும்போது கண்ணை மூடிட்டு இருப்போம். ஆனா ஒரு புலி துரத்துற மாதிரியோ லாட்டரி அடிச்ச மாதிரியோ ஒரு கனவு வரும். அந்த புலியை யாரு கிரியேட் பண்ணா? நீங்க தான். உங்க மைண்டுக்குள்ள நீங்களே டைரக்டர், கேமராமேன், ஹீரோ, வில்லன் எல்லாமே நீங்க தான்.
மூணாவது சத்தம் மா, ஆழ்ந்த தூக்கம், டீப் ஸ்லீப். இங்க கனவு கிடையாது, கஷ்டம் கிடையாது, ஈகோவே கிடையாது. அதாவது நான்கிற ஒன்னே இல்ல. நீங்க வெறும் ஒரு மாஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். அதனால தான் காலையில எந்திரிச்சு அப்பா செம்ம தூக்கம்னு நாம சொல்றோம். ஏன்னா உங்ககிட்ட இருந்தே நீங்க ஒரு பிரேக் எடுத்திருக்கீங்க. அதான் அந்த ஹாப்பினஸ்.
ஆனா கதை இங்க முடிஞ்சிடல, ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. நம்ம ஆ, உ, மான்னு சொல்றோம். ஆனா அதுக்கப்புறம் அந்த சைலன்ஸ், அது எப்பவாவது கவனிச்சிருக்கீங்களா?
இந்த அமைதி தான் இந்த மேட்டர்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் உண்மையான சீக்ரெட்.
இங்கதான் விஷயத்தோட ஆழமே இருக்கு. அ உ ம சொன்ன பிறகு வர்ற அந்த ஸ்பிளிட் செகண்ட் ஆஃப் சைலன்ஸ், அதுதான் துரியம். அதை நீங்க என்டர் ஆகுற ஒரு ஸ்டேட் கிடையாது. அதுதான் உண்மையான நீங்கள், உங்களுடைய கோர் கான்ஷியஸ்னஸ். இது கொஞ்சம் அப்ஸ்ட்ராக்டா இருக்கா? புரியாத மாதிரி இருக்கா? பொறுங்க, இப்போ ஒரு சினிமா ஸ்கிரீன் எக்ஸாம்பிள் சொல்றேன், எல்லாமே கிறிஸ்டல் கிளியரா புரிஞ்சிடும். இந்த சினிமா எக்ஸாம்பிள பாருங்க, எல்லாமே ஈஸியா புரிஞ்சிடும். ஓகே, வேக்கிங் ஸ்டேட்ல நம்ம லைஃப் ஒரு படம் மாதிரி ஸ்கிரீன்ல ஓடிட்டு இருக்கு. ட்ரீமிங் ஸ்டேட்ல நம்ம மைண்டுக்குள்ள ஒரு படத்தை இமேஜின் பண்றோம். டீப் ஸ்லீப்ல ஸ்கிரீன் டார்க் ஆயிடுது, ஒரு இன்டர்வல் மாதிரி. அப்போ துரியம்னா என்ன? அதுதான் அந்த வெள்ளத்திரை. நீங்க தான் அந்த ஸ்கிரீன், the screen itself. இந்த அனலாஜில ஒரு அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா? படத்துல தீ புடிச்சு எரிஞ்சா அந்த ஸ்கிரீன் எரியுமா? இல்ல. படத்துல பெரிய மழை பெஞ்சா அந்த ஸ்கிரீன் நனையுமா? கிடையாது. அந்த ஸ்கிரீன் அந்த டிராமாவை சப்போர்ட் பண்ணுது, ஆனா அதால எப்பவுமே அஃபெக்ட் ஆகுறது இல்ல. சோ உபனிஷதம் சொல்ற ஒரே விஷயம் இதுதான். படத்தை பத்தி கவலைப்படுறது நிறுத்துங்க. நீங்க தான் அந்த ஸ்கிரீன்னு ரியலைஸ் பண்ணுங்க. உங்க லைஃப்ல வர்ற இன்ப துன்பம்ங்கிற அந்த மூவியோட உங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்காம நீங்க தான் அந்த ஸ்டேபிளான, எப்பவுமே பாதிக்கப்படாத அந்த திரைன்னு உணருங்கன்னு.
ஓகே, இதெல்லாம் கேட்க வேற லெவல்ல இருக்கு. ஆனா இந்த கான்செப்ட நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி யூஸ் பண்றது? அதுக்கு தான் ஒரு பிராக்டிக்கல் டூல் இருக்கு. வாங்க பாப்போம்.
அப்போ இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டியது கோரா மூணு விஷயம்தான். பாயிண்ட் ஒன், அ உ ம மேப். உங்க லைஃப்ல வேக்கிங், ட்ரீமிங், ஸ்லீப்பிங்னு ஸ்டேட்ஸ் மாறி மாறி வரும். ஆனா நீங்க அதை எதுவுமே இல்ல, நீங்க தனி. Point two, the witness. Screen படத்தை பாக்குற மாதிரி உங்களுக்குள்ள சாட்சின்னு ஒரு பார்ட் இருக்கு. அது உங்க இமோஷன்ஸ், கோவம், சந்தோஷம் எல்லாத்தையும் பார்க்கும். ஆனா இன்வால்வ் ஆகாது. பாயிண்ட் த்ரீ, அமைதியே சக்தி. ரெண்டு தாட்ஸ்க்கு நடுவுல வர்ற அந்த சின்ன கேப், அங்கதான் உங்க உண்மையான நீங்கள் இருக்கு.
சோ அடுத்த தடவை நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா ஃபீல் பண்ணும்போது ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ணுங்க. உங்களால அந்த திரைய கண்டுபிடிக்க முடியுமா? அந்த படத்திலிருந்து வெளியே வந்து நீங்க தான் அந்த திரைன்னு உணர முடியுமா? யோசிச்சு பாருங்க.